அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, பெருந்துறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடுகள் அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி சீனாபுரம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரௌடுங்க. காலையில் ஒரு எட்டரை மணி தான் ஆகுது. எட்டரை மணிக்கே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு வந்திருக்குன்ட்டு. நிறைய க்ரௌடு வந்துருச்சு இன்றைக்கி. அதாவது கண்ணுக்குட்டிகள் கைக்கறவை வாங்கிறதுக்கு ஏகப்பட்ட க்ரௌடு வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், கிடாரிகள் வந்து நல்ல பரபரப்பாக விற்பனை ஆகிட்டுருக்கு இன்றைக்கி. அதே மாதிரி ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கிடாரி நிறைய வந்திருக்கு. கிடாரிகள் விற்பனை இன்றைக்கி அமோகமாக நடக்குதுங்க. ஏன்னா எல்லா பக்கமும் மழை பெஞ்சிருக்கிறதுனால எல்லாமே கண்ணுக்குட்டிகள் வாங்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க. நல்ல விற்பனை ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், லேடிஸ் ஜென்ஸுன்னு எல்லாமே வந்து பார்த்து வாங்கிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஜெர்சி கண்ணுக்குட்டியெல்லாம் சூப்பர் சூப்பர் கண்ணுக்குட்டியாக இருக்குது. கைக்கறவையெல்லாம் பார்த்து வாங்கிட்டுருக்காங்க. தலைவா, அந்த கைக்கறவை என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
இதான் முப்பத்தையாயிரம்.
முப்பத்தையாயிரத்துக்கு கொடுத்தீங்களா?
இங்கே இருக்கிற கிடேரியெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு அந்த மாதிரி தாங்க இருக்குது. கிடேரியெல்லாம் எல்லாம் ரெண்டு பல்லு நாலு பல்லுலாம் இருக்குது. விலை வந்து கொஞ்சம் இப்போ இன்றைக்கி வந்து டாப்பில் தாங்க போயிட்டுருக்கு. நிலவரம் அப்படி தான் இருக்குது. கன்றுக்குட்டிகளோட நிலவரம் இன்றைக்கி பொறுத்தளவு. நண்பர்களே, அப்படியே வாங்கி கட்டின கிடேரியெல்லாம் பாருங்கள். கிடேரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ கிடேரிகள் கன்றுக்குட்டிகள் வாங்கி கட்டியிருக்காங்க. சரிங்களா? ஜோடி பார்த்துட்டிங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பல்லு வந்து ரெண்டு ரெண்டு பல்லு போட்டிருக்குங்களா? ஆனால் பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு பல்லு வந்து பல்லு வந்து ரெண்டு ரெண்டு பல்லு போட்டிருக்குங்க. ஜோடி வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. என்னங்கய்யா? ஜெர்சி, நல்ல ஜெர்சிங்க, தெளிவான ஜெர்சி ப்ரீடு தான். சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு வாரத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வித்தியாசம் வருதுங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு வந்து டாப்பில் தான் போயிட்டுருக்கு. கெடேரியாக இருக்கட்டும், கைக்கறவையாக இருக்கட்டும். இந்த கெடேரி வாங்கியிருக்கீங்களா? இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா? இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஆனால் பின்னாடி உங்களுது
அது ப பன்னெண்டு ரூபாய்ங்க.
பன்னெண்டாயிரம் ரூபா.
பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரம் ஒரு கன்று தான் வாங்கினீங்களா நீங்கள்?
வாய் வச்சு தான் கண்டுபிடிச்சேன்.
நண்பர்களே, இந்த கெடேரி பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஆனால் பல்லுங்கண்ணா? பல்லு போடல, பல்லு போடலைங்க. முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பரவாயில்ல. நண்பர்களே, இந்த கெடேரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு போட்டிருக்குங்க. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கெடேரி பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டு கெடேரிங்க. நல்ல நீட்டு நீளம் சூப்பராக இருக்குது. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
நண்பர்களே, இது வந்து பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க இந்த ஜெர்சி கிடேரி. அதே இந்த கிடேரி கிராஸ் கிடேரிங்க. இது வந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க ரெண்டுமே. நண்பர்களே, இன்றைக்கி பாருங்கள், ரெண்டு மணி நேரம் தான் ஆகுது. கெடேரி எல்லாம் வந்து படபட பட படபடன்னு விற்று தீர்த்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், எல்லா இடமும் காலியாக தான் இருக்குது. இவங்க கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டாந்தாங்க, அதனால் கொஞ்சம் விற்பனை ஆகாமல் இருக்குது. மற்றபடி இங்கே இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா படபட படபடன்னு கிடேரிகள் எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள் நண்பர்களே, இந்த ரெண்டு ஜோடி கிடேரியும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கண்ணு பாருங்கள், நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கண்ணெல்லாம் நல்லா தெளிவான கண்ணாக இருக்குங்க. இதே பார்த்தீங்கன்னா செனை கிடேரிங்க. செனை வந்துட்டு ஒரு நாலு மாதம் செனையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள், பயம் சந்தை வந்து பயங்கர சூடாக விற்பனை ஆகிட்டுருக்கு. பட பட படபடன்னு எல்லாமே விற்பனை ஆகுது. கை கறவையாக இருக்கட்டும், செனமாடாக இருக்கட்டும், கெடேரியாக இருக்கட்டும், எல்லாமே பட பட படபடன்னு விற்பனை ஆயிடுச்சு. இப்போ டைம் வந்துட்டு ஒரு பத்து மணி தாங்க ஆகுது. பத்து மணிக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாடுகளாக விற்பனை ஆயிடுச்சு. இன்னும் கை கறவை ஒவ்வொன்று வந்துட்டுருக்கு. ஆனால் இந்த மாடு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க? என்ன விலை சொல்கிறீங்க? நாற்பதாயிரமா? ஐம்பதாயிரமா? நண்பர்களே, இந்த மாடு பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் செனைங்க, முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. நாலு மூணு ஏழு கறக்குன்னு சொல்கிறாங்க. ஐம்பதாயிரரூவாங்க. சாரி, முப்பதாயிரரூவாங்க.
அடுத்த மணி கிளாஸ்.